என் தம்பி வந்து இப்படி, என் பேர் மாரிச்செல்வம், என் அப்பா பேர் சண்முகம், என் அப்பா கூலி வேலை பார்க்கு, கீழநத்தம், எனக்கு மேலூர், கீழநத்தம் மேலூர்.
உன் பேர் என்ன பேருன்னு சொல்கிறேன்.
அடுத்து வந்து என் தம்பி மாயாண்டி வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்கில் வந்து சேர்த்தாங்க. இப்போ அதுக்கு அதில் உள்ளே போயிட்டு வந்துட்டான். மறுபடியும் உள்ளே போயிட்டு வெளியே வந்து கோயம்புத்தூரில் இருந்தான். கோயம்புத்தூரில் சும்மா ஸ்பெஷல் டீம் வந்து கோயம்புத்தூரில் போய் மெனக்கெட்டு பிடிச்சி பிட்டப்பு கேஸ் பொய் கேஸ் போட்டாங்க. அதுலேருந்து வெளியே வந்து இப்போ 10 நாள், ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே தான் இருக்கும். அதுலேருந்து வெளியே வரவும் மறுபடியும் இங்கே ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூர் போனாலும் பிடிப்போம், வீட்டில் எல்லாம் உங்கள் அப்பா எல்லோரையும் கேஸில் சேர்ப்போம், உங்கள் அண்ணனை சேர்ப்போம் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுதாங்க. அப்போ சரி இவ்வளோ மிரட்டுதாங்களா, நம்ம வாய்தாவை அப்புறம் ரீகால் பண்ணிடணுன்ட்டு வாய்தா ரீகால் பண்ணால் இன்றைக்கி கூட்டு போயிருந்துச்சு. ரீகால் பண்ண போயிருந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு 7 பேர் கிட்ட காரில் வந்தாங்க. காரு பைக்கு எல்லாத்துலேயுமே வந்தாங்க. வந்த இடத்துல இப்படி என் தம்பியை வந்து வெட்டிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல, கோர்ட்லேயே வந்து பாதுகாப்பு இல்லை. கோர்ட்டில் எதுக்கு வராங்க வேறு வாய்தாக்கு? போலீஸ் பாதுகாப்பு இருக்க போய் தான் வராங்க. கோர்ட்லேயே பாதுகாப்பு கொடுக்கல, வேறு நாங்கள் எங்கே தான் போவேன்? இதுக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், இதுக்கு உண்மையான ஒரு நீதி வேணும்.
அது வரைக்கும் உடல் வாங்க.
அது வரைக்கும் இதோட பாடியை வாங்க மாட்டோம், உடலை வாங்க மாட்டோம்.
சரி,
இன்று காலை திருநெல்வேலி சார்பு நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் மகிழா நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் இறந்த நபர் மாயாண்டி மற்றும் அவரது சகோதரர்கள் திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு வந்திருந்த வேளையில் சில சமூக விரோதிகளால் 7 பேர் கொண்ட கும்பல் கொண்ட சில சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேற்படி சம்பவம் கிட்டத்தட்ட காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலே நடந்தேறியுள்ளது. அதுபோக வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், அனைத்து தரப்பு அதிகாரிகள் முன்னிலையில் நடந்தது. இதனால் மிகுந்த பதட்டத்துக்குள்ள உண்டான சூழ்நிலையில் அனைத்து மக்களும் அலறி அடித்து ஓடி தங்களது உயிரையே பாதுகாத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் அவங்க செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது காரணம் இன்றைய அரசின் சட்ட ஒழுங்கு சீரழிவு தான் இதுக்கு காரணம். நீதிமன்றத்தின் அழைப்பாணைக்கிணங்க சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நீதிமன்றத்திற்கு ஆஜராக வரக்கூடிய வழியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும்போது மக்களுடைய பாதுகாப்புக்கும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்புக்கும் அங்கே வரக்கூடிய சாமானியர்களின் பாதுகாப்புக்கும் கேள்விக்குறியான நிலையே உள்ளது.
இப்போ நம்ம என்ன டிமாண்ட் வச்சுருக்காங்க?
இங்கே வச்சுருக்க டிமாண்டு இப்போ வந்து உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணணும்.
இப்போ ஒரு 7 பேரை கைது பண்ணதாக காவல்துறை சொல்லுது.
ஆமாம்,
அது உண்மைதானா? நீங்கள் அதை நம்புறீங்களா?
இல்லை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது போக விசாரணை பண்ணி அதில் மேற்கொண்டு எந்தெந்த குற்றவாளிகள் வராங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் புலனாய்வு பண்ணி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை வேறு ஏதாவது பெரிய ஆட்கள் சம்மந்தப்பட்டதாக நீங்கள் கருதுவீங்களா?
முதற்கட்ட விசாரணைகள் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆனால் விசாரணையில் தான் தெரிய வரும்.
சரி, ரைட்.
பேசுவோம். இன்று காலை கீழநத்தம் மாயாண்டி என்பவர் ஒரு வழக்கு விஷயமாக நெல்லை நீதிமன்றத்துக்கு வந்திருக்கும் போது அந்த வழக்குக்கு சம்பந்தமாக போன வருடம் நடந்த வழக்குக்கு சம்பந்தமாக அவரை கீழநத்தம் அதே ஊரை சேர்ந்த 7 பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற நிகழ்வு வந்து மோசமான நிகழ்வு. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற வாசல்லே வச்சு வந்து இப்படி நடக்கிறது வந்து அதுவும் காவல்துறையோட முன்னிலையிலே இது நடந்திருக்கு. இப்போ காவல்துறைகள் அங்கே நிற்கிறது வந்து எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் வந்து இதுக்கான நீதி இப்போ 3 பேர் சரண்டர் ஆகிருக்காங்க, 3 பேருமே உண்மை குற்றவாளியா அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்கு நம்ம இதுக்கு பின்புலத்தில் மிகப்பெரிய வந்து ஜாதி இது இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து இது வரைக்கும் நாங்கள் எடுத்ததில் ஆராய்ஞ்சு பார்த்துருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன வயசாக இருந்தால் கூட அதோட பின்புலம் என்ன ஏது, அந்த குற்றத்தில் ஏற்கனவே குற்றத்தில் சம்மந்தப்பட்டு தான் வயதாக்கு வந்திருக்கான். அவன் கோயம்புத்தூரில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லி போன இடத்துல கூட அவனை வாழ விடாமல் காவலர்கள் வந்து நிர்பந்தித்ததோட அடிப்படையில் அவர் இன்னைக்கு வாய்தாக்கு வந்திருக்காரு. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவர் வந்து வாய்தாக்கு வந்த இடத்துல கூட நிம்மதியாக அவரோட வாய்தாவை அட்டன் பண்ணிட்டு போக முடியாத சூழ்நிலை, நீதிமன்றத்துக்கு போக முடியாத சூழ்நிலையில் அவர் இன்னைக்கு அவரோட உயிரை விட்டுருக்காரு. அது மிகப்பெரிய வந்து ஒரு இது. அப்போ மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு என்ன காவல் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் இந்த காவல்துறையும் தமிழக அரசும் குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரே வேண்டுகோள் தமிழக அரசுக்கு. மிகப்பெரிய சம்பவம் திருநெல்வேலியில் நடந்திருக்கு. அதை வந்து தமிழக அரசு கண்டும் காணாமல் இருக்குது. கடந்த 1ஆம் தேதி சாதி மோதல்களை தடுக்கணும், அதை தடுக்கணும், இதை தடுக்கணும்னு ஒவ்வொரு மாற்று சமூகத்தினரும் வந்து இதில் வந்து கூட்டம் போட்டு அது போட்டு இது போட்டு அது வந்து மேலும் மேலும் உண்டாக்குதான், பிரச்சனைகளை உண்டாக்க தான் செய்தே தவிர வார மாற்று சமூக தலைவர்கள் வந்து எதையும் சமாதானமாக பேசி முடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய முடியல. 1ஆம் தேதி மல்லர் மீட்பு களம்னு சொல்லி ஒரு ஆள் வந்து பேசிட்டு போனார். சாதி மோதல்களை முதுகுளத்தூர் மாதிரி பெரிய சாதி மோதலை நான் அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உண்டாக்குவோம்னு சொன்ன ஆள் இப்போ மாறி மாறி சாதி மோதல்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்க தவிர எந்த இதையும் சுமூகமாக உண்டாக்கணும் அந்த ஆளை கைது பண்ணவும் இல்லை. 18 அன்னைக்கு 17 முடிஞ்சு 18ஆம் தேதி நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அவரை வந்து கைது பண்ணவே இல்லை. கைது பண்ணி நடவடிக்கை எடுத்தால் தானே. அது எந்த சமூகத்திலையும் சரி, இது எங்கள் சமூகத்தில் பேசினாலும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, அது சட்டத்துக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுமோன்னு நீங்கள் எடுங்க. அவனையும் பேசினவனையும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? திருநெல்வேலி காவல்துறை இவ்வளவு துரிதமாக நடக்கும்போது அப்போ வந்து தப்பு செஞ்சவங்களோ பேசினவங்களோ எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் எங்களோட ஆதங்கம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. 18 நாளாக ஒரு மனுஷன் ஒளிஞ்சு கிடக்கான் அப்படின்னா அப்போ உங்களோட அப்போ எடுக்க முடியல அப்படிங்கிறது என்னோட கையாளாகத்தனத்தை தானே நம்ம வந்து உறுதி செய்யணும். அது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தோட தோல்வின்னு தான் நம்ம சொல்லணும். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையோட தோல்வின்னு தான் நம்ம சொல்லணும். 18 நாள் ஆச்சு இது வரைக்கும் எதுவும். அது வந்து மேலும் மேலே இதே மாதிரி தான் மேலச்செவலில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, 1ஆம் தேதிக்கு முன்னாடி நடந்துச்சு. அதே பிரச்சனைக்கும் அந்த ஆள் 2 நாள் அங்கே வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஆளை வந்து செந்தில்ராஜன்கிற ஒரு ஆளை கைது பண்ணுனா மட்டும்தான் தென் மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சங்கர், PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம், திருநெல்வேலி.
இதுக்காக PMT சார்பில் எதுவும் போராட்டம் பண்ணுவோம்?
PMT சார்பு கண்டிப்பாக நாங்கள் அடுத்து நீங்கள் வந்து சரியாக உள்ள நடவடிக்கை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அதைத்தானே செய்யணும். மக்களோட மாற்று வந்து வேறு ஒன்றுமே வழி இல்லையே. நாங்கள் வந்து கோரிக்கையை தான் வைக்க முடியும். நாங்கள் வந்து எந்த ஆயுத கலாச்சாரத்துக்கும் போகக்கூடாதுங்கிறதான் எங்களோட தலைவரோட உத்தரவு. எந்த ஆயுத கலாச்சாரமும் படிங்க, படித்து நம்ம வந்து அதிகாரிகளாக போனால் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நாங்கள் இப்போ பின்பற்றி எங்களோட தலைவரோட இதே வந்து அதுதான். நாங்கள் அதை பின்பற்றி போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் நீங்கள் பழைய மாதிரி வாங்க வாங்கங்கிற மாதிரி தான் வந்து இவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் அதை விரும்பவும் இல்லை. நாங்கள் வந்து படித்து மேலே வரணுங்கிறது தான் எங்களோட தலைவரோட PMT பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கிராஜா தேவர் அவரோட அறிவுத்தலின் பேரில் தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்.
சரி.
நன்றி, வணக்கம்.